எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போல்லாம் ஒரு நாலஞ்சு பேராக போய் ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மெனு கார்டு வந்து அதை பார்த்தாலே கொஞ்சம் பயந்தாங்க. எப்பா யாருப்பா காசு கொடுக்கறது, அவன் கொடுத்துருவானா இல்லை நம்மளே கொடுக்கணுமா அப்படிங்கிறப்பயே ஒரு பயம் வந்துடும். பர்ஸெல்லாம் தொட்டு பார்த்துக்கிறோம், ஜிபேலாம் அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது அக்கௌண்ட்டில் அப்படின்லாம் யோசிக்கிறோம். அப்புறம் மெனு கார்டில் ஆர்டர் பண்ணுறப்பயே ரொம்ப ஜாக்கிரதையாக ஆர்டர் பண்ணுறோம். நினச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணுறதில்ல, நல்லா சாப்பிட்ணுன்ட்டு தான் போகிறோம். ஆனால் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, அதுதான் உண்மை. அதெல்லாம் இல்லாமல் ஒரு அஞ்சாறு வாட்டி குழம்ப போட்டு நல்லா பெனஞ்சு அடிக்கிறதுன்னு ஒரு டைலாக் இருக்குது, அது மாதிரி சாப்பிட்ணும். தட்டில் அப்படி கொண்டாந்து நீட்டுறப்ப வைப்பா, இது அவருக்கு ரெண்டு வை, இவருக்கு ரெண்டு வை, இவருக்கு ரெண்டு வை, அப்படி நல்லா சாப்பிடுப்பா அப்படிங்கிற டைலாக்லாம் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லைங்க. கல்லால் போய் ஒரு சண்டை நடக்கும், எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல எனக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட அத்தனை பேருக்கும் ஞாபகம் இருக்கும். இல்லைப்பா நான் தான் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சண்டையெல்லாம் நடக்கும். சினிமாவில் நிறைய சீன் இதையே வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டலுக்கு தான் நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அணைக்கரை, கும்பகோணத்துலேருந்து இருபத்தி ஏழாவது கிலோமீட்டரில் இருக்கும். அப்படியே ஒரு பழைய பாலங்க, ஒரு பஸ்ஸு தான் போகலாம். அங்கே ரெட் லைட் இருக்கும், அந்த பக்கம் ஒரு ரெட் லைட் இருக்கும், க்ரீன் லைட் இருந்தால் தான் போகலாம். இங்கே போலீஸ் எல்லாம் இருக்கும், அது ஏதோ வாக்கி டாக்கிலெல்லாம் சொல்லி தான் போவாங்க. எல்லாருக்குமே தெரியும் அணைக்கரை வந்துட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் பாலம். அப்படியே கொள்ளிடம் தண்ணி. இங்கே பாருங்களேன், இந்த புது பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, இன்னும் நல்லா இருக்குது. அணைக்கரை பாலம் பழசு நல்லா இருக்குது, இருந்தாலும் இப்போ நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், அதனால புதிய பாலம் போட்டாச்சு. இப்போ ரெண்டு மூணு பஸ் எல்லாம் ஒரே நேரத்தில் போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அணைக்கரையில் கீழே அது எப்படியோ ஒரு மிதவை ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. அது மேலே ஏறி உட்காந்துட்டு அந்த வலையை விசிறுறது ரொம்ப அழகு. அங்கே மீன் பிடிப்பாங்க. இது எப்படி இத்தனை வருஷமாக எல்லாருக்கும் தெரியுமோ அதே மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, எழுபத்தஞ்சு வருஷமாக டேப் தங்கராசு உணவகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று ரொம்ப ஃபேமஸ். அது இந்த டேப் தங்கராசு அப்படின்னு சொன்னால் அந்த டேப்புக்கு என்ன மீனிங் அப்படின்னு யோசிச்சுட்டே இருங்க, நான் வர்றேன். அப்படி பார்த்தீங்கன்னா பழைய கடை இது, அவங்க சொந்த கட்டடம் தான். இந்த டேப் தங்கராசு உணவகம் இப்பொழுது இடமாற்றம் அப்படின்னு சொல்லி அந்த போர்டு படிக்கிறப்பயே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கவலையெல்லாம் படாதீங்க, அப்படியே மெயின் ரோட்டுக்கு இதுவுமே அவங்க சொந்த இடம் தான். அப்படி இந்த பக்கம் வந்து மெயின் ரோட்டில் கோகிலாம்பாள் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி அந்த ஓனரே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார்.
சார், கோகிலாம்பாள் ஸ்கூலுங்க எல்லாருக்கும் தெரியும் சார்.
சரி.
கோகிலாம்பாள் ஸ்கூலில் வந்து கீழே சர்வீஸ் ரோட்டில் இறங்காம பாலத்து மேலே ஏறி இறங்கினா உடனே கடை.
சரி.
அப்படி இல்லைன்னா கொள்ளிடம் புதுப்பாலம்.
சரி.
கொள்ளிடம் புதுப்பாலத்துலேருந்து நேராக பைபாஸில் அஞ்சு நிமிஷம் காரில் வந்தால் கடை.
சரி.
என் நம்பர் வந்து sir eight double seven eight two seven five seven double three sir.
Sir, இந்த நம்பரை எப்போ கூப்பிட்டாலும் கோச்சிக்கலாம் மாட்டீங்க?
எப்போ கூப்பிட்டாலும் கோச்சிக்க மாட்டேன். எத்தனை மணிக்கு? நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஒரு கஸ்டமர் அடித்தார்.
சரி. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த நம்பரே கொடுத்துட்றேன். அவர்கிட்ட நீங்கள் பேசினா தான் இந்த ஹோட்டலில் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதை யூஸ் பண்ணிக்கவும் முடியும். அந்த ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்றப்ப அது ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படி வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே சொந்தமாகவே கட்டிட்டார். இப்போ தான் ஒரு ஒன்றரை மாதம் தான் ஆகுது.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்பயே சொன்னார், சார் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் கிளம்பிடுங்க, கூட்டமானுச்சுன்னா என்னால் சமாளிக்க முடியாது சார் அப்படின்னாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி உள்ளே போக, ஆ ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருவோம். அப்படி உள்ளே போனால் கிச்சனில் ஒரு ரெண்டு அக்கா அப்படியே அசால்ட்டா தென்னாவட்டா என்னமோ ஜெயிலர் ரஜினிகாந்த் மாதிரி அவங்க பாட்டுக்கு சமைக்கிறாங்க. அப்படியே கை வந்த கலை அப்படின்னு சொல்லி இருக்கும்ல. இந்த டேப் தங்கராசு மனுஷன் அப்படியே அங்கங்கே தூவி வச்சிருக்காரு. அப்படியே அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கை வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சமைக்கிறப்ப, அது இவங்களுக்கெல்லாம் அசாதாரணமாக கடவுள் கொடுத்துருக்காரு. டேப் தங்கராசு சாருங்க கூட கொடுத்துருக்கலாம். அதனால நல்லா ஈஸியாக சமைக்கிறாங்க. இந்த பக்கம் வேலை நடந்துக்கிட்டே இருக்கு. இவர் தாங்க, இவர் பேர் வீரமணி, இவர் தம்பி. இவர்கிட்ட தான் நான் நிறைய பேசினேன். அண்ணப்ப வந்துடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு ஸ்கூட்டியில் ரெண்டு பேர் வர்றாங்க. அண்ணன் ஓட்டிட்டு வர்றாங்கல்ல, அவங்க தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க, பின்னாடி உட்காந்துருக்கவங்க அண்ணி அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அவங்க அப்படியே உள்ளே போனாங்க. அவங்க பாட்டுக்கு பார்சல் கட்ட ஆரம்பித்தாங்க. எனக்கு இதில் இந்த வீடியோலேயே சாப்பாடு நல்லா இருக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒத்துமையான குடும்பத்தை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ணன் அண்ணன்னு அவரும் அவ்வளோ மரியாதை கொடுத்தாரு. தம்பி தான் இதெல்லாம் பாப்பாப்ல அப்படின்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் அந்த விட்டு கொடுக்காம பேசுனதெல்லாம் ரொம்ப அருமையான காட்சி. ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கார் வந்துக்கிட்டே இருக்கு, அது லாரி எல்லாம். இங்கே இன்னும் உழைக்கிற மனிதர்கள் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஒரு இலை, அது நுனி இலைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, சாதாரணமாக இலை, எந்த டெக்கரேஷனும் இருக்காதுங்க. எந்த டெக்கரேஷன் ஏசி ஈஸி எல்லாம் நம்ம நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். சாப்பாடு பிரமாதமாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இலையை வச்சு ரெண்டு கறி, இங்கே வெஜிடேரியன் சாப்பாடு உண்டு, ஆனால் எல்லாருமே மீன் குழம்பு சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. அப்படி கோபுரம் மாதிரி அப்படி சாதத்தை வைக்க ராஜகிரண் மாதிரி தாங்க. அப்படியே குழம்பு எடுத்து அது தலையில் ஊற்றுறப்பயே அதுக்குள்ளே ஒரு மீன் துண்டு வந்துடுது. அப்புறம் ஒரு தட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த அவர் கேட்குறாரு பாருங்க. அப்படியே எல்லாருமே ரெண்டு ரெண்டு. அது அந்த கொடுவா அப்படின்னா உள்ளே ஆர்டர் பண்ணுவாங்க.
கொடுவா கடை அடா கூட சொல்லு.
அப்படியே சுட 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 வந்துக்கிட்டே இருக்கு. யாருமே ஒன்று ரெண்டெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க. ஒரு அஞ்சாறு வாட்டி தான் குழம்பு போட்டு சாப்பிட்றாங்க. அதே மாதிரி ஒரு ஏழு எட்டு மீன் தான் சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. அவர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னதே கேளுங்களேன்.
எனக்கு நல்லா பொறுமையாக விரும்பி சாப்பிட்றவங்க ரொம்ப பிடிக்கும் சார்.
ஓ, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், நம்ம வந்து சமைச்சு வச்சிடுறோம், அதை ருசியாக சாப்பிட்றாங்க பாருங்க, அதை பார்க்கறதே நமக்கு ஒரு ஆனந்தம் ஆனந்தம்.
ஆ. ஓ, உங்களுக்கு அதுவே ரொம்ப ஆனந்தம்.
ரெண்டாவது வந்து யார் சாப்பிடும் போதும் முகம் சுழிச்சாலுமே எனக்கு அது பிடிக்காது சார்.
ஓ
சாப்பாட்டில் குறை இருக்குன்னு நான் கிட்ட போயிடுவேன். ஏங்க உங்கள் முகம் ஒரு மாதிரியா இருக்குது, ஏன் நீங்கள் முகத்தை சுழிக்கிறீங்க, சாப்பாடு சரியில்லையா, இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு.
ஓ ஓ
எனக்கு வந்து சாப்பிட்றவங்க திருப்தியாக சாப்பிட்டாதான் சார் எனக்கு காசு வாங்க ஒரு திருப்தி வரும்.
சாப்பிட்றத பார்த்தா தான் எனக்கு ஆனந்தம் அப்படிங்கிறாரு.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
என் பிள்ளையெல்லாம் இதுக்கு வருமானு எனக்கு தெரில சார். ஆனால் செய்யறத நல்லா செய்யணும், மனசால செய்யணும் அப்படிங்கிறது தான் சார் எனக்கு அப்படின்னு சொல்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புல்லட்டு, இந்த பக்கம் சொந்தமாக ஒரு பைபாஸில் ஒரு கடை. நான் கேட்டேன், இந்த மீன் இதுவே பிடிக்காதவங்க இருப்பாங்களே அப்படின்னு. அதனால் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எனக்கு மட்டும் ஃபோன் பண்ணிட்டா அரை மணி நேரத்துக்குள்ளே அது சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், நாட்டுக்கோழியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும், ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, பத்து பேராக இருந்தாலும் சார், ஐம்பது பேராக இருந்தாலும் நான் ரெடி பண்ணிடுவேன் சார்.
நம்மகிட்ட கொடுவா இருக்கு சார், வஞ்சரம் இருக்கு, கெண்டை இருக்கு, இறால் கிரேவி, இறால் மீன் இல்லை, மீன் செடை இருக்கு, கோலா மீன் இருக்கு, கோலா மீன் இருக்கு.
சரி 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 சரி. மீனே வேணான்னு சொன்னா
வேற சிக்கன் சிக்கன் ஆ சிக்கன் குழம்பு மாற்றி குழம்பு
சிக்கன் இருக்கு. சிக்கன் சிக்கன்ல குழம்பு இருக்கா? சரி, அப்புறம் வேற என்ன இருக்கு சிக்கன்ல?
வேற chicken Manchurian, chicken sixty five, chilli chicken.
சரி, ஆ Chilli chicken. போன்ல சொன்னா நீங்க எது வேணாலும் முன்னாடியே ரெடி பண்ணிடுவீங்க.
நான் எங்கள்
இது என்னங்க அது பச்சை கலர்ல இருக்கு?
அது இஞ்சி துவையல், மல்லித்தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, புளி,
இஞ்சி துவையல். ஆ ஆ ஆ ஆ ரைட். எனக்கு சென்னையில் ஐநூறுலேருந்து ஆயிரம் கஸ்டமர் இருக்காங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. சார் விரால் மீன் அப்படியே தொட்டியில் கிடக்கு சார். ரெண்டு கேட்டாலும் நாலு கேட்டாலும் எத்தனை கேட்டாலும் நான் எடுத்து செய்வேன். சில நேரத்தில் அவங்களே வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் வெட்டினா கூட என்னால் இருபது நிமிஷத்தில் குழம்பு வச்சிட முடியும்னு சொல்லி ஒரு பெரிய விஷயத்தை சாதாரணமாக சொல்கிறாரு. நம்ம நிறைய ஹோட்டலுக்கு போகிறோம், அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதுதான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இந்த டேப் தங்கராசு ஹோட்டல் அப்படிங்கிறது நமக்கான ஹோட்டலுங்க. மெட்ராஸ்லேருந்து அணைக்கரை வந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர். இன்றைக்கி என்ன என்னங்க ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் தான். ஃபோன் பண்ணி வீரமணி சார் இந்த மாதிரி வர்றேன், எனக்கு இந்த மாதிரி விரா மீன் குழம்பு வறுவல் அப்படின்னு சொல்லிட்டா ரெடியாக பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே இருக்கும். வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்டா சென்னையிலலாம் இந்த ரேட்டெல்லாம் நினச்சே பார்க்க முடியுங்க.
கெண்டை, கொடுவா, வஞ்சரம், மீன் செனை, ஓரா மீன் இருக்கு, கோலா மீன் இருக்கு, வேற
டேப் தங்கராசுனா என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. அவங்க தாத்தா டேப் தங்கராசு ஐயா வந்து பெரியார் கட்சியில் இருந்திருக்காரு. தானே சொந்தமாக பாடல்கள் எழுதி பாடியிருக்காரு. அப்போ வாசித்த அந்த கருவி தான். அதை இன்னும் உங்களுக்கு சரியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், படகோட்டி படத்தில் எம்ஜிஆர் தட்டிக்கிட்டே பாடுவார், தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்னு சொல்லி. அந்த இசைக்கருவி தாங்க இது. அதனால தான் இந்த ஹோட்டலுக்கு பேர் டேப் தங்கராசு கடைன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், சாப்பாடை எடுத்து வச்ச உடனே மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சத்தமாக சூப்பராக இருக்குன்னு இவர் சொல்லிட்டாரு பாருங்க. எல்லாருமே என் நண்பர்களுக்கு வை வைங்க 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 அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த சர்வர் அவ்வளோ அன்புங்க, சும்மா சொல்லக்கூடாது. சர்வர்னு இவர் கைலி கட்டியிருக்காருன்னு சாதாரணமாக நினச்சிடாங்க. அப்படியே அந்த இஞ்சி சட்னியை அவர் வச்சுட்டு அது எப்படி செய்கிறதுன்னு வரைக்கும் அவருக்கு தெரியும். இங்கே இருக்கிற எல்லாருமே எல்லா வேலையும் செய்கிறாங்க. அண்ணனும் தம்பியும் அன்பாக இருக்காங்க. அண்ணியாரும் சரி, வீரமணி ஒய்ஃபும் சரி, அப்படியே ஒரு ஜாலியாக அவங்க ஒரு கேஷுவலாக அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த ஹோட்டலில் வந்து இன்னும் எழுபத்தஞ்சி வருஷம்னா இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் சிறப்பாக இருக்கணும். நல்லா வயிறார சாப்பிட்றாங்க எல்லாரும். அவர் திருப்பி திருப்பி சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் சாப்பிட்டவங்க சொல்கிறாங்களே சார், அந்த வாய் வார்த்தை தான் சார் எங்களுக்கு விளம்பரமே. அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க சார், இந்த ஜென்மம் இதுக்கு தான் சார் அப்படின்னு அவர் சொல்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை வச்சுட்டு நான் கிளம்புறப்ப நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் உள் மனசு சொன்னிச்சுங்க. நிச்சயமாக நீங்கள் போனாலும் சாப்பிட்டுட்டு அதே வார்த்தையை சொல்லுவீங்கங்க.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம்.
நன்றிங்க.